தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUT PERAVAI யூடியூப் சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு துறவின் இலக்கணம் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். மகாபாரதத்திலே மொத்தம் பதினெட்டு பருவங்கள் உண்டு. அதிலே மிகவும் முக்கியம் வாய்ந்த பருவமாக சாந்தி பருவம் போற்றப்படுகிறது. அந்த சாந்தி பருவத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்து கொண்டிருக்கும் வேளையிலே தருமன் கேள்விக்கணைகளை பீஷ்மரிடம் தொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் துறவு குறித்து தருமன் கேட்ட கேள்விக்கு பீஷ்மர் வழங்கிய விளக்கம் மிகவும் முக்கியமானது. ஒரு துறவிக்கு ஐந்து இலக்கணங்கள் இருக்கின்றன. இந்த ஐந்து இலக்கணங்களை முற்றாகப் பெற்றவன் எவனோ அவன்தான் முழுமையான துறவியாக இருக்க முடியும் என்கிறார் பீஷ்மர். உடனே தருமன் கேட்டான், துறவிக்குண்டான ஐந்து இலக்கணங்கள் எவை என்று. பீஷ்மர் பதிலுரைத்தார், துறவிக்குண்டான ஐந்து இலக்கணம்: ஒன்று ஓடு, இரண்டு மரத்தடி, மூன்று கந்தை, நான்கு தனிமை, ஐந்தாவதாக பேதமற்ற அன்பு ஆகிய ஐந்தும் துறவிக்குண்டான இலக்கணம் என்றார். முதல் இலக்கணம் ஓடு. ஒரு துறவி என்று சொன்னால் அவனுக்கு ஓடு ஒன்றை தவிர வேறு எதுவும் சொந்தமாக இருக்கக்கூடாது. ஓர் ஓட்டுக்கு மேல் ஏதாவது அவனுக்கு சொந்தமாக இருந்துவிட்டாலும் அவன் துறவியே கிடையாது என்கிறது மகாபாரதம். இரண்டாவது இலக்கணம் மரத்தடி. ஒரு துறவி செயற்கையாக உருவாக்கப்பட்ட எந்த ஒரு கட்டடத்தின் கீழும் இருக்கக்கூடாது. அவனுக்குரிய இடம் இயற்கையாகவே இருக்கக்கூடிய மரத்தடியின் கீழ் இருக்கலாம். அல்லது பாறைகளுக்கு இடையே ஒரு குகையை போன்ற இடம் இருந்தால் அதற்குள்ளே இருந்து அதை உறைவிடமாக வைத்துக் கொள்ளலாம். நம் தேசத்தில் வாழ்ந்த சித்தர்களான போகர், கொங்கணர், பாம்பாட்டி, அகத்தியர், காலாங்கிநாதர் போன்ற சித்தரெல்லாம் மலைகளை இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்தவர்களே ஆவார்கள். திருமூலர் திருமந்திரத்தை மரத்தடியிலிருந்தே இயற்றினார் என்கிறது அவரது வரலாறு. இதை தவிர்த்து ஆடம்பர இருப்பிடத்தில் இருப்பவரை துறவி என்று அங்கீகரிக்காது நம்முடைய சமயம். மூன்றாவது இலக்கணம் கந்தை. ஒரு துறவி கந்தையை மட்டும்தான் உடுத்த வேண்டும், ஆடையை விரும்பக்கூடாது. நாம் அனைவரும் ஏன் ஆடை அணிகிறோம் தெரியுமா?
பிறர் கண்களுக்கு நாம் அழகாகத் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான். அடுத்தவன் கண்ணுக்கு அழகாகத் தெரிய வேண்டும் என்ற நினைப்புதான் நம்மை ஆடை அணியச் செய்கிறது. ஆனால் ஒரு துறவி என்பவன் ஆசைகள் அற்றவனாகி விடுகிறான். ஆசைகள் அற்றவன் ஆடைகள் அற்றவனாகி விடுகிறான். அடுத்தவர் பார்வையில் அருவருப்பு ஏற்பட்டு விடலாகாது என்பதற்காகத்தான் மானம் மறைக்க ஒரு கந்தை துணியை அவன் உடுத்திக் கொள்ளலாம். அதில் கூட ஒரு துணி என்று சொல்லவில்லை மகாபாரதம், கந்தை என்றே சொல்கிறது. நான்காவது இலக்கணம் தனித்து இருத்தல். எப்பொழுதுமே ஒரு சந்நியாசி, ஒரு துறவி என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவன் தனித்து இருக்க வேண்டும். தனிமையில் இல்லாது தன்னை சுற்றி நிறைய மக்களை திரட்டி வாழ்பவர்கள் உண்மையான துறவி அல்ல என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமான் கூட தனித்திரு, விழித்திரு, பசித்திரு என்று கூறுகிறார். பாரதியாரோ தனிமை கண்டதுண்டு, அதிலே சாரம் இருக்குதம்மா என்று பேசுகிறான். தனித்திருப்பது என்பது ஒரு துறவியின் நல்ல அடையாளத்தில் ஒன்றாக போற்றப்படுகிறது. ஐந்தாவது இலக்கணம் பேதமற்ற அன்பு. உலகத்தில் வாழ்கின்ற நாம் அனைவரும் அன்பு செலுத்துவது நமது சொந்தம் என்று நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் மட்டும்தான். ஆனால் துறவி என்பவன் அப்படிப்பட்டவன் அல்ல. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் பேதமற்ற அன்பு செலுத்தி ஆறத்தழுவி அரவணைத்துக் கொள்ளும் பக்குவமுடையவன். இந்த ஐந்து இலக்கணங்களும் யாருக்கு பொருந்தி வருகிறதோ அவர்களே உண்மையான துறவி என்பதை அன்பர் பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வீணாக போலி துறவிகளின் பிடியில் சிக்காமல் உண்மை ஞானம் அறிந்த துறவிகளின் வழி சென்று நாமும் ஞானம் அடைவோம். திருச்சிற்றம்பலம்.